Hi friends, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம போலார் பேரட்டில் எப்படி மேல் ஃபீமேல் கண்டுபிடிக்கலாம், அதே மாதிரி போலார் பேரட்டில் எப்படி ஃப்ரேஸை வளர்க்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ என் கையில் இருக்கிறது வந்து ஒரு ஃபீமேல் ஃபிஷ்ஷு. இது எப்படி ஃபீமேல் ஃபிஷ்ஷு அப்படின்னு சொல்கிறேன்னா, இதோட வயிற்று பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதோட பல்ப்பு கலரில் இருக்கா, அதோட ஃபீமேல் மேலை விட ஃபீமேல் வந்து கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது வந்து மேலு, இது வந்து கலர் நல்லா டார்க்காகும். அதே மாதிரி ஃபீமேலை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதே மாதிரி டெய்லு, அந்த கீழே உள்ள டெய்லெலாம் ஃபீமேலை விட நிறையா நல்லா பெருசாக வளரும். ஸோ இதாங்க மேல் ஃபீமேலுக்குள்ளே டிஃப்ரெண்ட்டு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸு எப்படி காப்பாற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ரைஸ் வந்து ஸோ இது வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 4-5 டைம் ப்ரீடிங் பண்ணியிருக்கிறேன். ஸோ இது வந்து என்கிட்ட ஃபஸ்ட்டு பேட்ச் உள்ள குட்டி, அதுக்கு பின்னாடி சின்ன சின்னதாக தெரியறதெல்லாம் செகண்ட் பேட்ச் உள்ள குட்டி. இது எல்லாமே கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு ஃபஸ்ட்டு பேட்ச் குட்டி வந்து கிட்டத்தட்ட நம்மள்ட்ட ஒரு 3 மாதம் கிட்ட ஆயிடுச்சு, இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டு. ஸோ இது வந்து ப்ரேஸை எப்படி கேர் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல பாசி பிடிச்ச ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸோ இல்லை தொட்டி அந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்க. சின்னதாக டப்புலலாம் போட்டிங்கன்னா அது உடனே வளராது. நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ மீனுக்கு வந்து ஒரு இடம் அமைச்சு கொடுக்கீங்களோ ஃப்ரீடமாக, அவ்வளோத்துக்கு அவ்வளோ அதில் உங்களுக்கு க்ரோத்து கிடைக்கும். ஸோ ஃபுட்டுக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரேஸுக்கு என்ன ஃபுட்டு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டையில் உள்ள மஞ்சக்கரு ஃபஸ்ட்டு கொடுங்க. வந்து ஃப்ரீ ஸ்விம்மிங் ஆனதுலேருந்து ஒரு 3 நாள் கழித்து நீங்கள் இந்த முட்டையில் உள்ள மஞ்சக்கரு கொடுத்தாலே நல்லாவே எடுத்துக்கும். அது போக மொயினா கொடுக்கலாம். இந்த லைஃப் ஃபுட்டு கொடுத்தீங்கன்னா நல்லாவே க்ரோத் ஆகும். அதே மாதிரி ப்ரோட்டீன் வந்து நம்ம முட்டை கொடுத்தாலே போதும். மேக்ஸிமம் நான் முட்டை கொடுத்து தான் இந்த எல்லா ஃப்ரைஸையும் காப்பாற்றினேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், நான் வந்து குட்டிகளுக்குன்னே தனியாக ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் ஒதுக்கி அதில் எல்லா குட்டிகளுமே அதில் தான் வளர்ப்பேன். அது வளர வளர அதிலேருந்து ஓரளவு பெருசாக வளர்கிற குட்டியெல்லாம் எடுத்து மற்ற டேங்க் கூட ஆட் பண்ணி விட்ருவேன், அதோட டேங்கில் ஆட் பண்ணி விட்ருவோம். ஸோ ஃப்ரேஸை வளர்க்கறதுக்கு நான் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் கொடுத்து தான் நான் வளர்த்துட்ருக்கேன். அதனால் நம்மள்ட்ட இப்போதைக்கு நிறைய போலார் பேரட் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, மறக்காமல் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you friends.